அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினாவுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று பங்குகள் தொடர்பான ஒரு வினா ஒன்றை நாம் பார்க்கலாம். இந்த வினாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கூடை ஒன்றில் இருந்த மாங்காய்களில் 4இல் 3 பங்கு விற்கப்பட்ட பின்னர் எஞ்சிய மாங்காய்களின் எண்ணிக்கை 16 எனின் கூடையில் இருந்த மாங்காய்கள் எத்தனை? ஒரு கூடை ஒன்று காணப்படுது. அந்த கூடையில வந்து இருந்த மொத்த பங்கு வந்து 4 பங்கு. அந்த 4 பங்கில் 3 பங்கு வந்து விற்கப்பட்டது. எஞ்சிய பங்கு தான் வந்து 16 என்று குறிப்பிடுறாங்க. கூடையில் இருந்த மொத்த மாங்காய்களின் எண்ணிக்கையை கேட்குறாங்க. 4இல் 3 பங்கு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் எஞ்சிய பங்கு 4இல் 3 போனால் கால் பங்கு எஞ்சிய பங்கு. இந்த கால் பங்கின் எண்ணிக்கை 16 என்று குறிப்பிடுறாங்க. எனவே கூடையில் இருந்த மொத்த மாங்காய்களின் எண்ணிக்கை கேட்கிறாங்க. கேட்கும்போது 16ஐ 4ஆல் பெருக்க வேண்டும். ஒரு பங்கு 16 என்று குறிப்பிடுறாங்க. 4 பங்கையும் காணப்பெறும், 4ஆல் பெருக்குகின்றோம். 6 4 24, 4 2 மிகுதி, 1 4 4, 4 2 6. எனவே கூடையிலிருந்த மொத்த மாங்காய்களின் எண்ணிக்கை 64 மாங்காய்கள். இதுவே அவர்கள் அரை பங்கு எடுத்தாங்கன்னா இந்த 16ஐ 2ஆல் வந்து பெருக்கியிருந்தா வந்து உங்களுக்கு விடை வந்து கிடைச்சிருக்கும். அவங்க கேட்டது வந்து கால் பங்கு தந்து மொத்த மாங்காய்களின் எண்ணிக்கை கேட்கிறாங்க. எனவே கால் பங்கை 4 பங்கால் பெருக்குகின்றோம். 64 விடை. 64 தான் கூடையில் ஆரம்பத்தில் இருந்த மாங்காய்களின் மொத்த எண்ணிக்கை. மீண்டும் ஒரு முறை புதிய ஒரு வினாவுடன் புதிய ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.